அனைவருக்கும் வணக்கம். perundhalaivar காமராஜரோட பிறந்த நாள் ஜூலை பதினைந்தாம் தேதியை ஒவ்வொரு வருடமும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். கல்விக்கண் திறந்த காமராஜர் அவர்களின் பெருமைகள் பற்றியும் கல்வி வளர்ச்சி நாளின் சிறப்புகள் பற்றியும் எங்கள் பள்ளியின் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திருமதி freeda லாசர் அவங்க பேசின video தான் இது.
அனைவருக்கும் காமராஜர் பிறந்த நாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் வாழ்த்துக்கள். நிலவெனும் வதனம் நெற்றி, நெடுமழை அணைய கூந்தல், மலரெனும் கண்கள் கைகள், தமிழன்னை அழகின் தெய்வம். தேன்தமிழில் தீஞ்சுவையூட்டி எனை வார்த்த அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். அறம்போற்றும் அவையோருக்கும் அறிவுசார் ஆசிரியர்களுக்கும் அகம் கொய்த மாணவ செல்வங்களுக்கும் அன்பு வணக்கம். மானுட தலைமை கொண்டு ஆண்டோர் பல உண்டு, மானிட தன்மை கொண்டு உன்போல் யாருண்டு காமராஜர் எனும் பெயர் கொண்டு. அறம்போற்றி அறியாமை இருள் அகற்றி தமிழன் மாண்பை வான்புகழேற்றி வையத் தலைமை கொண்ட நற்றமிழ் ஊற்றே, விருதுநகரில் விளைந்த நல் நாற்றே. எல்லோருக்கும் நல்லின்பம், திசையெட்டும் செல்வங்கள், பார்வோற்றும் கல்வி, வளம் சேர்க்கும் தொழில் வளர்ச்சி, இவைதான் காமராஜரின் தாரக மந்திரம். அன்னம் தேடி அலைந்த கால்களை பள்ளி திண்ணை நாடி வரவைத்தார் ஓடி, அன்னத்தையும் கல்வி எனும் அமுதையும் ஊட்டி. மெல்லன அதிரும் மின்னல் சிரிப்பு, மக்கள் நலனில் மாறா அன்பு, கொண்ட கொள்கையில் உடும்பு, தும்பைப்பூ உடுப்பு, இவைதான் காமராஜரின் சிறப்பு. காமாட்சி எனும் இயற்பெயர் கொண்டதாலோ என்னவோ, பெண்ணொத்த பொறுப்பும் மண்ணொத்த பொறுமையும் விண்ணொத்த மேன்மையும் கொண்ட மன்னரானார் நம் உள்ளம் கவர் கள்வரானார். தந்தையை இழந்ததால் இடை நின்றது இவரது கல்வி. இடைவெளியே இல்லாமல் வாரி வழங்கினார் கல்வியை, கல்வி தந்தை என்னும் பெயரை எய்தி. கல்வி வானில் சிறகொடிந்த பறவைக்கெல்லாம் அடைக்கலம் தந்த அறிவு சரணாலயம், அமுதூட்டி அறமூட்டி அன்பாய் வளர்த்த அன்பாலயம். காமராஜரின் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள். இந்த நூற்றாண்டின் ஆகச் சிறந்த சொற்றொடர். கற்றது கையளவு, கல்லாதது கடலளவு. நான் பெற்ற tamil மொழியின் புலமையும் ஆங்கில மொழியின் அறிவையும் அறிவும் சற்றேறக்குறைய இவ்வளவுதான். இதற்கே இத்துணை இன்பம் என்றால் கொஞ்சம் கற்றுத்தான் பாருங்களேன் எத்துணை இன்பம் என்று. நீங்கள் கற்றலுக்காகவும் கல்விக்காகவும் செலவிடும் ஒவ்வொரு மணித்துளியும் உங்களுடைய வளமான வருங்காலத்தில் நீங்கள் ஈட்டப்போகும் வைர மணிகளுக்கான முதலீடு. இதை அவர் அன்றே உணர்ந்ததால் தான் அவரது ஆட்சி காலத்தில் கல்வி வளர்ச்சி எனும் பெரும் புரட்சி அசுர பாய்ச்சல் கண்டது.
கல்வி தந்தை, கல்விக்கண் தந்த காமராஜர், the prodigy of India, இந்த சொல்லாடல்களை எல்லாம் கடந்து சற்றே காமராஜரை சிந்தித்தோமேயானால் தொழில் வளர்ச்சி, நாட்டின் முன்னேற்றம், நாட்டின் முக்கிய ஆளுமைகளை நிர்ணயிப்பதில் அவரது பங்கு அளப்பரியாதது. தென் தமிழகத்தின் கடைகோடியில் ஓங்கி ஒலித்த ஒரு குரல் இந்திய நாட்டின் நாடாளுமன்றத்தையே அசைத்து பார்த்தது. அந்த குரல்தான் இன்று தமிழகத்தின் உள்ளூர் மேடை முதல் ஐநா மேடை வரை ஒலிக்கும் எண்ணற்ற tamil குரல்களுக்கு அச்சாரமிட்டது. இதை எண்ணும் போது king makers are not made, king makers are born, he is the one and only king maker and the key figure of Indian politics என்று கூறுவதில் சற்றே கர்வப்பட்டுக் கொள்கிறது என் இதயம் ஒரு தமிழச்சியாய். எண்ணிய முடிதல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும் என்ற வாக்கியத்துக்கு சொந்தக்காரர், தன்னலமில்லா தன்னிகரற்ற தலைவர். அவர் வழியில் உங்கள் புதிய உலகத்திற்கான புதிய சகாப்தத்தின் வழியை ஆயத்தமாக்குங்கள். கல்வி எனும் ஏணிப்படியில் உங்கள் பாதத்தினை வைத்திடுங்கள். உங்கள் பயணமானது வேகமாகவும் அதே நேரம் விவேகத்துடனும் சிறக்கட்டும். உங்கள் முயற்சிகள் தொடரட்டும், வெற்றிகள் கிட்டட்டும். வாழ்த்துக்களுடன் நான். நன்றி, வணக்கம்.